Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவியில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளைங்கி வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க இந்த மாசத்துல. சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் அந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும், சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த பனிரெண்டு ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும், இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை பதினெட்டு முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. பொதுவாக கன்னி ராசியில பிறந்தா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இது அதிபதி யாரும் பாருங்க, புதன் பகவான். அப்ப கன்னி ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பாருங்க ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. கன்னி ராசி குழந்தை மாதிரி குணம் இருக்குங்கிறாங்க. கன்னி ராசி என்பவர்கள் குழந்தை மாதிரி குணம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் சரி போட்டி போராட்டங்கள் தடைகள் இதை தாண்டி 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 வரக்கூடிய நபர்கள் கன்னி ராசி என்பவர்களை சொல்றாங்க. கன்னி ராசி நிறைய ஒரு போட்டி போராட்டத்தை தாண்டி வரக்கூடிய நபர்கள்ங்கிறாங்க கன்னி ராசி என்பவர்கள். அது மட்டும் இல்ல, இந்த கன்னி ராசி என்பவர்கள் பாருங்க ஒரு நகைச்சுவை உணர்வு இவங்கள்ட்ட அதிகமா இருக்கிறாங்க. பார்த்த உடனே ஒருத்தரை கவரக்கூடிய கெப்பாசிட்டி கன்னி ராசியில இருக்குங்கிறாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், என்ன எப்படி பேசணும், ஒருத்தட்ட காதியம் கா சாதிக்கணும்னு சொல்லி நல்ல ஒரு புத்திசாலி குணம் கன்னி ராசிகிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா இது புதன், அறிவு திறன் அதிகமா உண்டு கன்னி ராசி என்பவர்கிட்ட. அது மட்டும் இல்ல, இந்த ராசி நில ராசிங்கிறாங்க. நிலனா கடுமையாக உழைக்கக்கூடிய ராசி, உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி, உழைப்பை நம்பி உயர்வுக்கு போகக்கூடிய ராசி கன்னி ராசி தான் இந்த ராசிங்கிறாங்க. அவரோட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? சித்திரை மாதம் தமிழ் மாதம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்குறோம்? நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த மாசம் சித்திரை மாசம் எப்படி போக போகுது, பலமா பலவீனமா, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்துல பிறந்த தேதி பிறந்த நேரத்துல உங்களுக்கு என்ன திசா புத்தி உங்க ஜாதகத்துல நடக்குது சொல்லி இதை பார்த்துக்கிட்டு இது பலனை வைங்க, உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் நம்முடைய உடம்புல ஒன்பது நவகிரகங்கள் இயங்குது. இறைவன் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அது அந்த நேர காலம் திசா புத்தி சொல்றேன் பாத்தீங்களா, அப்ப வரும்போது அந்த கர்ம வினை வேலை செய்யும். நல்ல யோகமான கிரகம் வந்துச்சா யோகமான பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்ப அந்த பலவீனமான கிரகம் வருமோ அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அப்பதான் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. எடுத்து பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த கோவிலுக்கு நீங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல அனுகூலமா இருக்கும் சொல்லி நம்ம முன்னோர்கள் முனிவர்கள் சித்தர்கள் நிறைய ஒரு நவகிரகத்துக்கு ஒவ்வொரு கோவிலும் ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. பரிகாரத்துல நிறைய வழிமுறைகள் இருக்கு. ஒண்ணு உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம் இருக்குது, கோவில் சம்பந்தப்பட்ட பரிகாரம் இருக்குது. இதுல நிறைய பரிகார முறைகள். அந்த பரிகாரத்தை பண்ணும்போது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம். அதான் பரிகாரங்கிறது.
ஒருத்தர் நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது பிரச்சனை வந்தாதானே ஜாதக நோட்டே எடுப்பாங்க. என்னன்னு தெரியல, கஷ்டமா வருது, ரெண்டு மூணு மாசமா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்னன்னு தெரியல ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும் அப்படிம்பாங்க. அன்னைக்கு பார்க்கும்போது இங்க கிரகத்துடைய தொடர்பு அங்க மாறும்போது இங்க ஒரு பலவீனத்தை ஒரு சில பேர் சந்திப்பாங்க. அதனாலதான் எல்லா வீடியோவும் இது ஃபுல்லா சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு மேட்ச் ஆகி கரெக்டா வருதுங்கிறாங்க. இதையும் தாண்டி தசாபதியை கம்பேர் பண்ணி போங்க, சூப்பரா மாறாது உங்களுக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் மாறவே மாறாது, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக இருக்கும். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார் சித்திரை மாசம் பார்ப்போம். அதுபடி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க ராசிலேக்கே பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து சனி பகவான் ஆறாம் பாவத்தை சஞ்சாரம் செய்யறார், அதாவது மீன ராசி கும்பராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. எட்டாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. ஒன்பதாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் கன்னி ராசியில. இதுல ஒரு நாலு கிரக பிரிச்சு இந்த மாசத்துல வருது. கரெக்டா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு மாறுறாரு. எப்ப பதினெட்டாம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். பதினோராம் தேதி பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பத்தாம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆறாம் பாவத்துல இருந்து ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் செவ்வாய் பகவான். இருபத்தி ஏழாம் தேதி புதன் பகவான் வந்து மேச ராசிக்கு வர்றார். பன்னிரெண்டாம் தேதி இந்த புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் சித்திரை மாசம் பன்னிரெண்டாம் தேதி. எல்லாமே தமிழ் மாதத்துக்கு கணக்கு நம்ம எடுத்துக்கணும். அப்படி இருக்கும்போது பாருங்க, இந்த மாசத்துல உள்ள கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்களுடைய ராசி அதிபதியானவர் வக்ரத்துல இருந்தார், நீசமாயி வக்ரமா இருந்தார். யாரு? புதன் பகவான். இவர் பன்னிரெண்டாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் பாருங்க. வக்ர நிவர்த்தியாகி மறுபடியும் நீசத்துக்கு போறாரு பாருங்க. அப்ப நிறைய பேருக்கு கன்னிராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க சுவாச பிரச்சனைகள், சளி தொந்தரவுகள், நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், உடல் தொந்தரவுகள், இது மாதிரி நிறைய ஒரு பலவீனத்தை பார்த்திருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. உடம்பு ரீதியா ஒரு தாக்கங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை இதுக்கு முன்னாடி கொடுக்கல கன்னிராசி. என்னைக்கு இந்த கேது வந்தாரோ ஒரு ரெண்டு மாசமா ஒரு குழப்பமா இருக்கு என் பாருங்க கன்னிராசிக்காரங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் உங்கள்கிட்ட கிடையாது கன்னிராசி என்பவங்கள்ட்ட பாருங்க. இந்த கேது கரெக்டா அக்டோபர் மாசம் முப்பதாம் தேதி வந்திருக்காரு. ஒரு நான்கு மாதம் மூன்று மாதம் கிளம்புற ஒரு குழப்பம் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. எதுவுமே ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடியல. சரி இதுல போவோமா அதுல போவோமா அப்படி இருக்குமா இப்படி சொல்லி ஒரு குழப்பத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க கன்னிராசி என்பவர்கள். நிறைய பேர் பாருங்க குடும்பத்துல இதுக்கு முன்னாடி இந்த நாலாம் இடத்து குரு எட்டாம் பாவத்துல இருக்கும்போது இடத்துல பூமியில வீட்டுல பூமியில ஏதாச்சும் ஒரு கலகம் ஒரு பிரச்சனை ஏதாச்சும் ஒரு கன்னிராசி என்பது கண்டிப்பா இருந்திருக்கும்.
மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், குடும்பத்துல விரைய செலவுகள் எல்லாமே நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. கணவன் மனைவி பிரச்சனை, ஒற்றுமை இல்லாத தன்மை, இது எல்லாமே நிறைய பேர் திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு பிரச்சனைகள், தடைகள், எதிர்பாராத ஒரு கண்டங்கள், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷர்கள், வேலை உத்தியோக இடமாற்றங்கள், நிறைய பேர் இந்த கன்னிராசி என்பவர்கள் இதுல பார்த்தவங்க பல பேர். ஒரு சரியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி கிடையாது கன்னி. இனிமேல் எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார்? என்னை பொறுத்தவரை இனிமேல் நிறைய நல்ல பலன் கன்னிராசி என்பதற்கு நிறைய பேருக்கு சூப்பரா இருக்கு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும், வெற்றி பாதையா வரும். புதன் நீசமாயி வக்ரம் வந்தால் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறார். பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு வரும். இன்னும் இருபத்தி ஏழாம் தேதி இந்த இந்த மாசம் ஃபுல்லா பாருங்க, இருபத்தி ஏழாம் தேதி வந்துட்டாதான் ஒரு கரெக்டான ஒரு மைண்ட் செட்டே உங்கள்கிட்ட வரும். இந்த மாசம் கடைசியில சித்திரை மாசத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பலன் நீங்க பாப்பீங்க. இப்ப எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மையில, ஒரு சுறுசுறுப்பு இல்லாம ஒரு மந்தமான ஒரு தன்மைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க கன்னி ராசிக்காரங்க. இன்னும் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலான ஒரு நல்ல பலனை நீங்க பார்க்க போறீங்க. ஏன் நல்ல பலன் பார்ப்பீங்கன்னா, பதினெட்டாம் தேதி இந்த குருபகவான் பெயர்ச்சியை உங்க ராசியை பாக்குறாரு. அதனாலதான் ஒரே பாயிண்ட் தான், வேற எதுவுமே கிடையாது. கரெக்டா சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் பாவத்துல இருந்து நேரா உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப இனிமேல் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் குரு பார்வை பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. குரு பார்த்தா கோடி நன்மை. அது அஞ்சாம் பார்வையா சிறப்பு பார்வை உங்க மேல வைக்கிறாரு பாருங்க, அது ஒரு பலம். புதனும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாரு, இது இன்னொரு பலம். அப்ப பாருங்க, இந்த பார்வையினால நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்குது, நிறைய நல்ல பலனை பார்க்க போறீங்க. ஒரு இடமாற்றம் ஏதோ ஒரு விஷயத்த நீங்க பண்ண போறீங்க. இதான் ஃபர்ஸ்ட். எட்டாம் இடத்து குரு உங்களுக்கு எடுத்தாரு பாத்தீங்களா, இப்ப ஒன்பதாம் இடத்து குரு வரும்போது ஒரு இடமாற்றம் வரப்போகுது. வீடு, இடம், வெளியூர், வெளிநாடு, இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க மாத்த போறீங்கன்னு சொல்லி காட்டுது. அப்ப வேலை உத்தியோகத்துல நான் மாற போறேன், அந்த மைண்ட் செட் இருக்கு, நான் மாத்தலாமா வேண்டாமானா, இப்ப நிறைய பேர் ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை இடத்தை மாத்துங்க, சூப்பரா அமையும். ஏன்னா சனி பகவான் குருவுடைய சாரத்துல போய் அந்த குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறதுனால இங்க வேலை உத்தியோகம் இடத்தை சேஞ்ச் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா சேஞ்ச் சேஞ்ச் பண்ணுங்க, நல்லா இருக்கும். அந்த பிளான்ல தான் நீங்க இருப்பீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா வெளிநாட்டுல இருந்து வேலை மாத்துறேன், நான் வேற கண்ட்ரிக்கு மாத்துறேன், வேற ரெசியூம் கொடுக்க போறேன், ஓகே ஆகிப்போனா கண்டிப்பா மாறுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். வெளிநாட்டுல உள்ளவருக்கும் நல்ல ஒரு அனுபவம், இங்கே வேலை பார்க்கறவங்களுக்கும் வேலை உத்தியோக இடம் மாற்றம் கண்டிப்பா வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த பிளான் இருக்கு, நான் பண்ணலாமா பண்ணணும், நிறைய பேர் பண்ணி தான் ஆகணும். இந்த மாசத்துல சித்திரை மாசத்துல இது மாதிரி நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சொந்தமா இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இந்த பிளான்ஸ் மைண்ட் செட் உங்களுக்கு போயிடும். அப்ப இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறப்ப டாக்குமெண்ட் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இடத்த விற்க முடியல, பூமியை வைக்க முடியல, இந்த மாதிரி நான் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், விற்க முடியல, கண்டிப்பா அதை வித்துருவாங்க. இப்ப அப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு கன்னி ராசிக்காரங்க. அப்ப இந்த நேரமும் சூப்பரான நேரம் தான் நான் சொல்லுவேன். அதாவது இடத்துக்கு, பூமிக்கு, வண்டிக்கு, வாகனத்துக்கு இது எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் தொழில்னா சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவ துறைகள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அழகா இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்கம் மூலமாக நிறைய உதவிகள், அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ண முடியும், அரசாங்க வேலை கிடைக்கிறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இதே தாண்டி திருமணத்துலதான் நிறைய ஒரு பிரச்சனை, வாழ்க்கையே திருமண வாழ்க்கையே ஒரு பிரச்சனையா பார்த்தவங்க பல பேர் பார்த்தீங்க. ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான ஒரு அனுகூலம் இல்லை வாழ்க்கையில. நிறைய பேருக்கு கணவனுடைய ஒற்றுமை சரியா இல்லை. அது முதல் தரம் சரி, இரண்டாவது தரம் சரி, எதுவுமே சரியாக போகலை. இனிமே திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா உங்களுக்கு போகும், எந்த ஒரு தடையும் இல்லாம. அது முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் முடிச்சாலும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும் நிறைய பேருக்கு. அப்ப எல்லாமே இந்த சித்திரை மாசம் பாருங்க, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னா குரு நேரம் உங்க ராசியை பாக்குறதுனால இங்க குழந்தை பாக்கியத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புதன் பாருங்க, ரேவதி நட்சத்திரத்துல தான் போறாரு. அவரும் போய் நேரம் உங்க ராசியை பாக்குறதுனால இங்க அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வரப்போகுது. பூர்வீக சொத்து, பூர்வீக வில்ல வில்லங்க பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறாரு. நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு இருக்காது. தொழில் சொந்தமா பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பாரு, தசாபதியை பாரு, கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தொழில் சம்பந்த விஷயம் நல்ல ஒரு இயங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அரசியல் தொடர்புலாம் பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரும். ஏன் அரசியல் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும்னா, அதாவது இந்த சூரிய பகவான் பாருங்க, எட்டாம் பாவத்துல சூரியன் சுக்கிரன் இணைஞ்சு நேரம் ரெண்டாம் பாவத்தை பாக்குறதுனால ஏன் அரசாங்க அரசியல் தொடர்புலாம் நல்ல ஒரு அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. கமிஷன் ஏஜென்சி, மருத்துவம், அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா லாபம், நல்ல ஒரு முன்னேற்றம் வருது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகத்தை பத்தி நிறைய பேர் கேட்கறது, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் எல்லாமே இந்த மாசத்துல நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா ஏழாம் பாவத்துல பாருங்க, செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் சேர்ந்து உங்க நேரா உங்க ராசியை பாக்குறதுனால அப்ப மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம், வெளியூர் பணம், வெளிநாடு பணம், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நிறைய பேருக்கு அந்த லாட்ரி யோகமும் வர வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையில் உள்ள கலகங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாயிரும். அது முதல் திருமணம் சொல்லி இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கைலாம் நல்லா அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல சுபகாரியம் நடக்கக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு தொழில், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே நல்லா இருக்கும். Commission agency, share marketing business எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் கொடுப்போம். அதோடைய முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, அது விடாம முயற்சி பண்ணி நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். உங்களுடைய நட்சத்திர பாருங்க, எட்டாம் பாவத்துக்கு போறாரு. இப்ப வெளிநாடு வெளியூர் மூலமாக நிறைய அனுகூலம் வரப்போது. ஒரு இடமாற்றம் நீங்க கண்டிப்பா பண்ண போறீங்க. வீடு கட்ட போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, இந்த பூமி வாங்க போறீங்க. இது மாதிரி நிறைய யோகம் உங்களுக்கு திடீர் யோகம் வரும். உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சுப செலவு, குடும்பத்துல ஒரு விரய செலவு கண்டிப்பா வரப்போகுது. படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலமா நிறைய ஒரு மதிப்பு முறை அந்தஸ்து தேடி வரும். தொழில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உத்தியோகத்துல ஒரு உயர் பதவியை கொடுப்பாரு. இது எல்லாமே பெண்களுக்கு பாருங்க, எல்லாமே ஒரு வெற்றியாக வருது. இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க குடும்பம், ஃபேமிலி இது மாதிரி நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபர்களே இந்த அஸ்தனத்துல பிறந்துட்டாவே கற்பனை, கலை, இசைலாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க. நீங்க பாருங்க, இவங்களுடைய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த மா இந்த மாசத்துல கண்டிப்பா வருது. பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில், மெயினா மாணவ மணிக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உதவிகள், அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் எல்லாமே தேடி வருது. உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், வேலை மாற்றங்கள், தொழில ஒரு இடமாற்றம் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா இந்த மாசம் கண்டிப்பா அமையும் உங்களுக்கு. அதாவது இந்த அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த மாசம் அமையுது. திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சிறப்பா இருக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயே பாருங்க, சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல நிறைய ஒரு போட்டி, போராட்டம், பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, இது மாதிரி குடும்பத்துல எதிரி பகை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பீங்க. கணவன்கிட்ட மனைவி கிட்ட ஒரு ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட கூட்டு தொழில்ல ஒரு டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கலகம் மாதிரி நீங்க கன்னிராசி என்பது கண்டிப்பா இந்த உத்திர சாரி இந்த சித்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் அந்தஸ்துக்கு வரும், உங்களுக்கு தேடி வருது. இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு சொந்த முயற்சியில் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. ஆஹ் மாணவ மாணவிகள் சார்ந்த விஷயம், ஆஹ் அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள், காக்கி யூனிஃபார்ம் வேட்டை பார்க்க பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், ஒரு இடமாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு டைமிங் சூப்பரா கொண்டு போறாங்க. சித்திரையில பிறந்தவங்களுக்கு இந்த இந்த காலகட்டம் இந்த மாசம் ஃபுல்லா பாருங்க சூப்பரா இருக்கும். கரெக்டா பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வரும். திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு முயற்சி, நல்ல வெற்றிகள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே கைகூடி வரும். நிறைய பயணங்கள், மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரந்தஸ்துக்கு வரும், தேடி வருது. வரக்கூடிய சித்திரை மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.